தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை கடந்த வாரம் நடிகர் விஜய் அவர்கள், அதாவது தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. அந்த கொடியில் நடுவில் இருக்கிற அந்த வாகை மலர், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வாகை மலருடைய சிறப்புகள் என்ன, அது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, அதை எது எதுக்கெல்லாம் அந்த வாகை மலரை வந்து ஒப்பிட்டு சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். சங்க காலத்திலிருந்தே இந்த வாகை மலரை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம். இந்த சங்க காலத்திலேருந்து பயன்படுத்தப்படுகிற இந்த வாகை மரம், அதை பகுதிகளாக பிரிக்கலாம். வாகை மரம், அதில் இருக்கிற இலை, அதில் இருக்கிற பூ, அதில் இருக்கிற காய், அந்த வாகை மரத்தினுடைய பட்டை அப்படின்னு இத்தனை வகைகளாக அந்த வாகை மரத்தை பிரிக்கலாம். இந்த வாகை மரத்தில் கதவு, ஜன்னல், நாற்காலி, மரச்செக்கு அப்படின்றத இத்தனை பொருட்களையும் அந்த வாகை மரத்தில் தயாரிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வாகை மரம் வந்து மண் அரிப்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்பவே உபயோகமாக இருக்குது. மண் அரிப்பு ஏற்படுவதை தடுக்குது இந்த வாகை மரம். அதனுடைய இலைகள் வந்து ஆடு மாடுகளுக்கு தீவனமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த இலையில் வந்து கால்சியம், புரதம் அப்படின்னு சொல்லி பாஸ்பரஸ் அது போன்ற சத்துக்கள் அடங்கிய இலை அந்த வாகை மரத்தினுடைய இலை. அது வந்து உரமாகவும் பயன்படுத்துகிறாங்க அந்த வாகை மரத்தினுடைய இலையை. அந்த இலையை வந்து கண் இமையுடைய கட்டி, அந்த பகுதியில் கண் இமையில் கட்டி வந்தது அப்படின்னு சொன்னால் இந்த இலையை வந்து அரைச்சி நம்ம அந்த கட்டியில் வச்சோன்னா கண் இமையில் ஏற்படுகிற கட்டி, கண் சிவப்பாகிறது, கண் எரிச்சல் ஏற்படுது அப்படின்னா இந்த வாகை மரத்தினுடைய இலை வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சியானது. இந்த இத்தனை வியாதிக்கும், கண்ணை சுற்றி வருகிற இத்தனை வியாதிக்குமே இந்த வாகை மரத்தினுடைய இலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயன்படுது. அதுபோல் மரச்செக்கில் அந்த உரல் வாகை மரத்தில் இருக்கிறத வச்சு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த மரச்செக்கில் என்ன தான் எத்தனை பொருட்களை வச்சு இடி இடிச்சுன்னு எத்தனை இடி இடித்தாலுமே அது வந்து சூடாகாது. இப்போ ஒரு கடலை தயாரிக்கிறாங்க, ஒரு தேங்காய் இருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் எத்தனை அந்த மரச்செக்கில் போட்டு எவ்வளோ தான் அரைச்சாலும் எவ்வளோ தான் இடித்தாலுமே அந்த உரல் வந்து சூடாகி பொருள் வந்து சூடாகாது. எத்தனை மரச்செக்கில் எத்தனை இடி இடித்தாலும் அது அந்த சூடுத்தன்மையே ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபோல் அந்த மரப்பட்டை அதை வந்து அரைச்சி பொடி பண்ணி எங்கேயாவது அடிபட்டுருச்சு, காயம் ஏற்பட்டுருச்சு, புண் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம அந்த மரப்பட்டையோடைய பொடியை நம்ம தடவுனோன்னா அந்த காயம் வந்து சீக்கிரமாக குணமாகும் அப்படின்றாங்க. அதுபோல் பசி எடுக்காதவங்களுக்கு இந்த வாகை மரத்தினுடைய பட்டையினுடைய பொடியை கொடுத்தா நல்ல பசி எடுக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, வாய்ப்புண் இருந்துச்சுன்னா அந்த வாய்ப்புண் பகுதியில் அந்த மரப்பட்டையினுடைய பொடியை நம்ம வந்து தடவுனோம் அப்படின்னா வாய்ப்புண் வந்து குணமாகும் அப்படின்றாங்க. குறிப்பாக வந்து கால்நடைகளுக்கெல்லாம் வந்து ஏதாவது வழியில் போகும்போது காயம் ஏற்பட்டுருச்சு, கால்லையோ இல்லை பாத பகுதியிலையோ ஏற்பட்டுச்சுன்னா இதை வந்து இந்த மரப்பட்டை பொடி, வாகை மரத்துடைய பட்டையினுடைய பொடியை வந்து தடவுனாங்கன்னா, எண்ணெயில் கலந்து தடவுனா கால்நடைக்கு வந்து சீக்கிரமாகவே காயங்கள் அதில் அவங்கள அந்த கால்நடைக்கு ஏற்பட்டிருக்க புண்கள்லாம் சீக்கிரமாக ஆறும். அந்த இதுக்காக இந்த மரப்பட்டையினுடைய பொடியை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த வாகை மரத்தினுடைய பூக்களை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு அந்த தண்ணியை தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தோம்னா வாத நோயெலாம் தீரும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த பூக்களுக்கு இருக்காம், வாகை மலருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம் தமிழில், வெற்றி வாகை சூடினான் அப்படின்னு சொல்லி. மன்னர் போர்க்களத்துக்கு போய் போர் புரிந்து வர வழியில் வாகை மலர் இருந்தால் அதை வந்து என்ன பண்ணுவாங்களாம், மன்னருக்கு வெற்றி மாலையாக அந்த பூக்களை வந்து உபயோகிப்பாங்களாம், வாகை பூக்களை. அதனால தான் வெற்றி வாகை சூடினான் அப்படின்னு சொல்லி தமிழில் கூட நம்ம பார்த்துருக்கோம். குறிஞ்சி பாட்டில் கிட்டத்தட்ட 99 வகை பூக்களை சொல்கிறாங்க. அந்த 99 வகை பூக்களில் இந்த வாகை மலரும் ஒன்று. அப்புறம் அது மட்டும் இல்லை, அந்த பூக்களில் இருக்கிற நறுமணம் வீசக்கூடியது ரொம்பவே அது நறுமணத்தை தரும். அந்த பூக்கள் அந்த அளவுக்கான ஒரு நறுமணத்துடைய தன்மை வந்து அந்த பூக்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதில் தைலமும் தயாரிக்கிறாங்க. அந்த வாகை மரத்தில் வந்து தைலம் தயாரிக்கிறாங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, தேனீக்கள் வந்து அந்த பூக்களில், வாகை பூக்களில் இருக்கிற தேன்களை சேகரிக்கும் அப்படின்றாங்க. தேனீகளுக்கும் அது வந்து ஒரு அதிமதுரமாக இந்த வாகை மரம் இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் வாகை மரத்துடைய சிறப்புகள் நிறைய இருக்குது. அதில் பெரும்பாலான விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இன்னும் வாகை மரத்துலேருந்து நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது.